வணக்கம்ப்பா. நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது வயசுக்கு வர பெண்கள்லாம் வந்து 14 வயசு, 15 வயசு, இப்போ 14 வயசுக்கு மேலே தான் பெரிய பொண்ணுங்கள் ஆவாங்க. இப்போ 10 வயசு, 8 வயசு, 9 வயசு இப்படி ஆகிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து சிக்கனு, இந்த பால், என்னென்னமோ பாலில், பாலுன்னா பாலாவா இருக்குது? அந்த மாட்டுக்கு என்னென்னத்தோ கொடுத்து பாலை நிறையா கறக்க வச்சு கொடுக்குறாங்க. அந்த பாலும் தான் காரணம். அப்புறம் இந்த மேக்கப் ஐட்டம் இருக்குல்லப்பா, இந்த லிப்ஸ்டிக்கு போடுறது, அப்புறம் இந்த ஐலைனரு, மஸ்காரா அப்படின்னு என்னத்தமோ போடுறாங்க. அதெல்லாம் போடுறதும் காரணம்னு கண்டுபிடிச்சிருக்காங்கப்பா இப்போ. அதனால் சின்ன குழந்தையெல்லாம் போட விடாதீங்க, பழக்காதீங்க, அந்த கலாச்சாரத்தையே விடுங்க. டெய்லி அந்த லிப்ஸ்டிக் போடுறவங்களுக்கெல்லாம் கிட்னி பிரச்சனை, இதய பிரச்சனையெல்லாம் வருதாம். அதனால் அந்த மேக்கப் பண்ணுற வேலையே வேணாம். இயற்கை அழகு போதும். நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டா தன்னால் அழகு வரும். நம்ம அந்த காலம் மாதிரி மஞ்சள் போட்டு குளிக்கலாம், நல்ல பாசிப்பயிர் மாவு போட்டு குளிக்கலாம், இந்த மாதிரி செய்யலாம். இதை விட்டு போட்டு இந்த மேக்கப் மேக்கப் நடந்தீங்கன்னா நம்மளுக்கு கேடு தான்.